நாடு ஒரே தேர்தல் என்பது அவசியம் என்பதை யாரும் மறுக்கலை. ஆனால் பாஜக கொண்டு வருகிறது என்பதற்காகவே அதற்கு எதிர்ப்பு தேவையாக இருக்கிறது இன்றைய அரசியல் சூழ்நிலையில். அதன் மூலமாக இந்த நாட்டில் ஒரு நாடு ஒரு தேர்தல் தான் நடந்து கொண்டிருந்தது 1967 வரைக்கும். 71ல் தான் இது மாறியது. அப்பொழுது தமிழ்நாட்டில் தேசிய தேர்தலோடு சேர்ந்து நடத்த வேண்டும் என்று கூறியதே karunanidhi தான். தனியாக தேர்தல் நடத்தக்கூடாது, அதுக்காக செலவாகும், அதனால ஒட்டுமொத்த தேர்தல் தான் நடக்க வேண்டும் என்று கூறியதே karunanidhi தான். அதெல்லாம் மக்களுக்கு மறந்து விட்டது. ஒரு புதிய சூழ்நிலை உருவாயிருக்கிறதுனால இதை எதிர்க்கிறார்கள். இது சாத்தியமா இல்லையா என்பதை நாம் இன்றைக்கு கூற முடியாது. எல்லா கட்சிகளுமே அதை அதனுடைய போக்கை மாற்றி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு ஒரு தேவை இருப்பதனால, ஏன்னா எல்லா கட்சிக்குமே இதில் பிரச்சனை இருக்கு. தனித்தனியாக தேர்தல் நடக்கும்பொழுது அதற்குண்டான செலவுகள், அதற்குண்டான நேரம், அதற்குண்டான ஆர்கனைசேஷனல் பொசிஷன், இதெல்லாம் பார்க்கும்பொழுது அவங்களுக்கு எல்லாருக்குமே இது தேவையாக இருக்கிறது. ஆனால் யாருக்கு பூனைக்கு மணி கட்டுவது, இதை எப்படி மோடியை ஆதரிக்காமல் இதை எப்படி ஆதரிப்பது என்கிற ஒரு பிரச்சனை இருக்கிறது அவர்களுக்கு. அது பின்னால் தான் தெரியும். அடுத்தது கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது என்னன்னா, முதல்ல ஒரு பெரிய வெற்றி திமுக பெற்றதென்றால் அவங்க அதிகாரத்தில் பங்கு யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. 2006 திமுகவுக்கு தனி பெரும்பான்மை வரலை. அந்த சமயத்திலேயே திமுக கையை முறுக்கி அதில் சேரணும்னு பார்த்த கட்சிகள் யாரும் சேர முடியல. அதுக்கு காரணம் karunanidhi போன்ற ஒரு பெரிய தலைவர் இருந்ததுனால. ஸ்டாலின் மாதிரி ஒரு பலவீனமான ஒரு தலைவர் இருந்து திமுகவுக்கு தனிப்பெரும்பான்மை கிடைக்கல என்றால் அவங்க நிச்சயமா ஆட்சியில பங்கு கொடுத்து தான் ஆக வேண்டும். அதனால இந்த தேர்தல் முடிவு எப்படி இருக்கோ அதற்கு தகுந்தபடி தான் ஆட்சியில் பங்கு என்ற நிலைமை வரும். மூன்றாவது ஷேக் ஹசீனா. ஷேக் ஹசீனா என்பது ஒரு தனி நபர் அல்ல. ஜனநாயகத்தின் மூலமாக, ஜனநாயக தேர்தல் மூலமாக 15 ஆண்டுகள் ஆட்சி செய்த ஒரு தலைவர், அந்த நாட்டினுடைய மதிப்பையும் மரியாதையும் பெற்ற ஒரு தலைவர், ஒரு சதியின் மூலமாக அவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். அது அந்த நாட்டினுடைய ஜனநாயகத்துக்கு மாத்திரமல்லாமல் நம் நாட்டினுடைய பங்களாதேஷனுடைய உறவுக்கும் ஒரு பெரிய ஒரு பாதகமான ஒரு செயல் அது. அதை ஒரு தனிநபராகவோ பங்களாதேஷனுடைய தலைவராகவோ மாத்திரம் பார்க்க முடியாது. பங்களாதேஷில் ஜனநாயக முறையில் தேர்தல் நடக்கும் என்கிற ஒரு நிலை ஏற்பட்டால்தான் நாம் ஷேக் ஹசீனாவை அங்கு அனுப்ப முடியும்.
இதில் நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. ஆனால் சர்வதேச அளவிலையும் யாரும் இதை வந்து அங்கே அவங்க திரும்ப அனுப்பு என்று கேட்பதனால நாம் அனுப்ப வேண்டும் என்று கூறுவதற்கு கூட யாரும் தயாராக இல்லை என்றால் இங்கே நிலைமை அப்படி இருக்கு. அங்கே போனால் அவருடைய உயிருக்கு ஆபத்து இருக்குங்கிறது எல்லோருக்குமே தெரியும். அதனால ஷேக் ஹசீனா எவ்வளவு நாள் இங்கே இருப்பார் என்பதை நாம் முடிவு சொல்ல வேண்டும் என்றால் பங்களாதேஷில் இதே நிலைமை எவ்வளவு நாளைக்கு நீடிக்கும் என்பது தெரிந்தால்தான் இவங்க அங்கே எப்போ போக முடியும் என்பது தெரியும். இப்போ நம்ம பழ